Hi to all, அனைவருக்கும் வணக்கம். நம்ம Karpathuiasல ஒரு ஸ்டூடெண்ட் வந்து கேட்டிருந்தாங்க ஒரு கொஸ்டின். 8th ஸ்டாண்டர்ட்ல இருக்கக்கூடிய, அதாவது அதுவும் பருவம் 3 டேர்ம் 3ல வந்து பாத்தீங்கன்னா இந்த கொஸ்டின் வந்து இருக்கு. இது எப்படி சார் பண்ண அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ 8th standard third டேர்ம்ல ஒரு சம். இது வந்து டைம் அண்ட் ஒர்க் அது ரிலேட்டடா இருக்கக்கூடிய சம். ஸோ இது என்ன கேட்டிருக்காங்க? ஸோ விக்ரம் ஒரு வேலையின் மூன்றில் ஒரு பகுதி, அதாவது மூன்றில் ஒரு பகுதினா 1/3 முடிக்க, மூன்றில் ஒரு பகுதியை பி நாளில் முடிப்பார். அதாவது அவர் வந்து பி அப்படிங்கிற ஒரு நாள்ல முடிச்சிருவாரு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ரைட்டா? சோ அப்படி இருக்கும்போது பி என்ற நாளில் முடிப்பார் எனில் அவர் அந்த வேலையின் முக்கா பகுதியை 4ல் 3 பகுதியை டேஷ் நாளில் முடிப்பார். அவ்வளவுதான் கொஸ்டின். ஓகே, சோ இது வந்து பாத்தீங்கன்னா பி நாளில் முடிக்கிறார். ரைட்டா? சோ அப்ப பி நாளில் முடிக்கிறார்னா ஃபுல் ஒர்க், முழு வேலையை வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு நாள்ல முடிப்பாரு? 3Pல முடிப்பாரா? 3P முழு வேலையை வந்து பாத்தீங்கன்னா 3 நாள்ல 3Pல முடிப்பாரு. ரைட்டா? ஏன்னா மூன்றில் ஒரு பங்குனா மேல 3/3 இருந்துச்சுன்னா அது வந்து ஒரு நாள் வேலை. ஓகே, அதாவது அல்லது அது full day work, full work அப்படின்னு எடுத்துக்கணும். ரைட்டா? சோ இப்போ இதுக்கு அடுத்த ஸ்டெப் நான் சொல்றேன். இப்போ ஆன்சர் வந்துடும், ஒரே நிமிஷத்துல ஆன்சர் வந்துடும். நல்லா கவனிச்சு பாருங்க. 3P into முக்கால் நாள் தானே கேட்டிருக்காங்க, 3/4 தானே கேட்டிருக்காங்க. 3/4 என்ன வரும்? அடிச்சு போட்டீங்கன்னா ஒரு ஆன்சர் வரப்போகுது. ரைட்டா? அடிச்சீங்கன்னா ஒரு ஆன்சர் வரப்போகுது 9/4ன்னு வரும். 9/4 நீங்க அடிச்சீங்கன்னா என்ன வரும்? 2. ரைட்டா? இங்க 1 இருக்கும். 1/4 இதுதான் ஆன்சர். 1/4 பி, 1/4 ஏன்னா விட்டுறக்கூடாது. 1/4 பி இதுதான் ஆன்சர். ரொம்ப ரொம்ப சிம்பிள், ரொம்ப சிம்பிள் ஆனதுதான் இந்த இது. இவ்வளவுதான். ரைட்டா? இப்ப இன்னொரு சம் வந்து நான் சொல்றேன். இன்னொரு சம் வந்து பாத்தீங்கன்னா இந்த 2 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்க. இது ரெண்டாவது சம். ஸோ எம் நபர்கள், அதாவது நிறைய பேர், எம் பர்சன்ஸ் ஒரு வேலையை என் நாளில், இதுவும் ப்ளூரலா தான் கொடுத்துருக்காங்க, பன்மையில தான் கொடுத்துருக்காங்க. என் நாளில் முடிப்பர் எனில் 4M 4M நபர்கள் அந்த வேலையை டேஷ் நாளிலும் M/4 நபர்கள் அந்த வேலையை எந்த நாள்ல முடிப்பாருன்னு கேட்டிருக்காங்க. ரைட்டா? சோ இப்ப நான் வந்து சொல்ல போறது ரெண்டாவது கொஸ்டின். சரியா? இப்ப ரெண்டாவது கொஸ்டின் பார்ப்போம். இது வந்து கேம் மாதிரி தான். இது வந்து விளையாட்டுத்தனமா நீங்க வந்து பண்ணீங்கனாலே போதும். ஓகே? சோ இப்ப எம் நபர்கள் எத்தனை நாள்ல முடிப்பாங்கன்னு கொடுத்துருக்காங்க? என் நாள்ல முடிப்பாங்க. ஓகேயா? இப்ப எம் நபர்கள், இது வந்து மென், எம் நபர்கள் என் நாள்ல முடிப்பாங்கன்னா 4M வந்து பாத்தீங்கன்னா எத்தனை நாள்ல முடிப்பாங்க? இதை டிவைட் பண்ணா போதுமா? என் டிவைட் பை 4 பண்ணா போதுமா? ரைட்டா? சோ அப்ப இங்க ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா n/4ன்னு வரும். சரியா? இங்க ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா n/4ன்னு வரும். இப்ப m/4 நபர்கள் எத்தனை நாள்ல முடிப்பாங்க அப்படின்னு கேட்டா 4 என்னு போடலாமா? ஒரு லாஜிக்கா யூஸ் பாருங்க. இது அங்கிட்டு போயிருது, அது இங்கிட்டு வருது. ஓகேயா? சோ 4 என், இதுதாங்க ஆன்சர். இதுதான் ஆன்சர். அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. இது நீங்க படிச்சிட்டீங்கன்னா, இது உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா ஒரு கொஸ்டின் கண்டிப்பா வரும். சோ ஒரு ஸ்டூடெண்ட் கேட்ட கொஸ்டின் இது, நம்ம வாட்ஸ்அப்ல கேட்டிருந்தாங்க. ஸ்டூடெண்ட் வந்து உண்மையிலேயே வந்து பாத்தீங்கன்னா டெடிகேட்டடா நிறைய கொஸ்டின் கேட்கறீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கும் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க. கோமதி அப்படிங்கிற ஒரு ஸ்டூடெண்ட் தான் இந்த கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. உங்களுக்கும் வேற ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கேளுங்க, பதில் சொல்றதுக்கு தயாராக இருக்கிறேன்.